ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரயேல் தன்னை உருவாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், தாழ்நிலையிலுள்ள அவர்களுக்கு வெற்றியளித்து மேன்மைப்படுத்துவார், வெற்றியளித்து மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவராக. அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும், இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், விருப்பம் கொள்கின்றார்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் எண் 149. இந்த திருப்பாடலை தியானிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் எண் 149 பார்க்கின்றோம். 9 வசனங்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதியாக இருக்கின்றன. இந்த 149ஆம் திருப்பாடலை அல்லேலூயா திருப்பாடல் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். காரணம், திருப்பாடல் முழுவதிலும் பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளாக 5 பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். இதனுடைய இறுதி பகுதியாக இருப்பதுதான் இன்று நாம் வாசிக்கேட்ட திருப்பாடல் 149. 145 150 வரையுள்ள இறைவசனங்கள் அனைத்தும் அல்லேலூயாவில் ஆரம்பித்து அல்லேலூயாவில் தான் முடியும். இதோ இன்று வாசிக்கப்பட்ட பதிலுரை பாடலில் பார்க்கலாம். அல்லேலூயா என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்டு முடிந்த வார்த்தையும் அல்லேலூயா தான். எனவே இந்த 5 திருப்பாடல்களை விவிலிய ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் அல்லேலூயா திருப்பாடல் என்று சொல்கிறார்கள். எதற்காக இந்த அல்லேலூயா சொல்கிறார்கள்? அல்லேலூயா என்று சொன்னாலே கடவுளை புகழ்தல், கடவுளை போற்றுதல் என்பதுதான் அர்த்தம். எனவே பிரியமானவர்களே, இன்று நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளை போற்ற தயாரா இருக்கிறோமா? கடவுளை போற்ற தயாரா இருக்கின்றீர்கள் என்றால் வாருங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் முதல் வசனம் சொல்கிறது, அழைப்பு கொடுப்பதாக இருக்கிறது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். எதற்காக கடவுளை புகழ வேண்டும்? யார் யாரெல்லாம் கடவுளை புகழ வேண்டும்? எங்கே கடவுளை புகழ வேண்டும்? எப்படியெல்லாம் கடவுளை புகழ வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக 3 வசனங்களில் நாம் பார்க்கிறோம். எங்கே நாம் கடவுளை புகழலாம்? தன்னுடைய அன்பர் சபையில் எங்கே மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்களோ அங்கே கடவுளை நாம் போற்றி புகழ ஆசைக்க வேண்டும் என்பதுதான் முதல் வசனத்துடைய இரண்டாம் பகுதியாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, முதல் வசனம் சொல்லி தருகிற பாடம் என்ன? கடவுளை புகழுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறது.
அந்த இரண்டாம் பகுதி, எங்கெல்லாம் மக்கள் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே கடவுள் செய்த ஒவ்வொன்றையும் நினைத்து பார்த்து கடவுளை மாட்சிப்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது வசனம் சொல்கிறது, இஸ்ராயல் மக்களும் சீயோனில் வாழ்ந்த மக்களும் கடவுளை புகழுங்கள். காரணம் என்ன? கடவுள் நம்மை படைத்திருக்கிறார், கடவுள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், அரசராக இருக்கிறார். எனவே அந்த உன்னத கடவுளை நீங்கள் போற்றி புகழுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக எப்படி கடவுளை போற்ற முடியும் என்று பார்க்கிற போது, நடனமாடி, மத்தளம் கொட்டி, கை தட்டி, ஆடல் பாடலோடு கடவுளை நாம் போற்றி துதிக்க வேண்டும். இப்படியாக கடவுளை நாம் புகழ வேண்டும். எங்கே புகழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறது. எப்படி புகழ வேண்டும், யார் யாரெல்லாம் புகழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறது. இவ்வாறு செய்கிற போது நான்காம் வசனம் சொல்கிறது, ஆண்டவருடைய பார்வையிலே நாம் எல்லாரும் மதிப்புமிக்கவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை மீது அன்பு செலுத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆண்டவர் மக்கள் அனைவரையும் அரவணைத்துக் கொள்கிறார் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக கடவுளை புகழ்வோம், ஆண்டவர் உகந்த பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அவ்வாறு வாழ்கிற போது பிரியமானவர்களே, எதை பற்றியும் நாம் கவலைப்பட மாட்டோம், மகிழ்ச்சியாக இருப்போம். எப்படி அழகாக கூறப்படுகிறது, அமர்ந்திருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், படுத்திருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொல்லப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, கடவுளோடு ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை புகழுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். அதிலும் குறிப்பாக தாழ்நிலையோடு ஆண்டவரிடம் வருகிற போது கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார் என்று சொல்லி யாக்கோபு புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கடவுளின் கரத்தின் கீழே உங்களை தாழ்த்துங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகிறார். இதுதான் மரியாவின் பாடலிலும் பார்க்கிறோம். செருக்குற்றோரை அவர் சிதறடிக்கிறார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தான் இயேசு சொல்கிறார், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் உயர்த்த பெறுவார். எனவே தான் லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 13-14 வாசிக்கிறோம். அந்த வரி தண்டுபவர் தன்னையே தாழ்த்தி கொண்டு ஆண்டவரை ஜெபம் செய்தார். பரிசேயருடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, மாறாக வரி தண்டுவருடைய ஜெபம் தான் கேட்கப்பட்டது. எனவே பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை புகழ்வோம். தாழ்ச்சியான மனநிலையோடு ஆண்டவரை புகழ்கிற போது கடவுள் நமது குரலுக்கு செவிசாய்ப்பார். செவிசாய்க்கின்ற நேரத்திலே நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல், எப்படிப்பட்ட விரோதிகளாக இருக்கலாம், எப்படிப்பட்ட எதிரிகளாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், துன்பத்தில் இருக்கலாம், துயரத்தில் இருக்கலாம், கவலைப்படாமல் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார் என்ற ஆறுதலான வார்த்தை கொடுப்பதுதான் இந்த திருப்பாடல். எனவே இந்த திருப்பாடல் நாம் கற்றுத்தருகிற பாடம் என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் நம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அல்லேலூயா என்ற வார்த்தையை நாம் சொல்லுகிற போது கடவுளை நாம் மாட்சிப்படுத்துகிறோம், கடவுளை நாம் புகழ்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் மீது நமது நம்பிக்கையை பதிய வைப்போம்.
எங்களை எந்நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து திருப்பாடலின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்ல இருக்கின்ற ஒவ்வொரு கருத்தையும் தெளிவுபடுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நேரத்திலே இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் 149 தியானித்திருக்கிறோம். கடவுளை புகழ்கிற போது கடவுளுக்கேற்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம். கடவுளுக்கேற்ற பிள்ளைகளாக இருக்கின்ற போது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆண்டவர் எங்களை பாதுகாக்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவரின் துணை என்னாலும் என்னோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக என்ற ஒரு தைரியத்தை நீரே எங்களுக்கு தருவீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவரே உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.